அனைவருக்கும் வணக்கம். யூனிக் அகாடமியில் TRB PG தேர்வுக்கான தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான பயிற்சி, அதாவது சைக்காலஜி, ஜிகே, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் ஜிகேக்கும் அதே போல் எஜுகேஷன், இதற்கு மட்டும் பயிற்சி வேண்டும் என்று நினைப்பவர்கள் சனி ஞாயிறு 2 நாட்கள் முழு நாள் பயிற்சி நடைபெறுகிறது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்தந்த சப்ஜெக்ட் டீச்சர்ஸ்ட்டு தனியாக நீங்கள் கிளாஸ்க்கு போனாலும் இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பாஸ் பண்ணால் தான் பிஜிடிஆர்பி பேப்பரை வேல்யூஷன் பண்ணுவாங்க. 110 மார்க் வந்து சப்ஜெக்ட், 10 மார்க் ஜிகே, 30 மார்க்கு கல்வியியல் எஜுகேஷன். இந்த 30 + 10 40 மார்க்குக்கும் அதே போல் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு தேர்ச்சி பெறுவதற்கும் பயிற்சி மிக சிறப்பாக யூனிக் அகாடமியில் நடைபெறுகிறது. அது மட்டுமல்லாமல் சப்ஜெக்ட் தனியாக வேணும்னாலும் அதற்கான பயிற்சி, மாதிரி டெஸ்ட்டு எல்லாமே, ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே கிடைக்கும். 1998 முதல் 27 ஆண்டுகளாக இயங்கி வரும் யூனிக் அகாடமியில் சேர்ந்து TRB PGயில் அதிக மதிப்பெண் எடுத்து நீங்களும் டீச்சர் ஆகலாம், டீச்சர் ஆகும் வேண்டும் என்ற எண்ணமும் வெறித்தனமும் உள்ள மாணவர்கள் யூனிக் அகாடமியில் தொடர்பு கொள்ளலாம். யூனிக் அகாடமி சேலத்தில் அமைந்துள்ளது. சேலம் புதிய பேருந்து நிலையம் அருகில் அத்வைதா ஆசிரமம் சாலை, சேலம் 636004 என்ற விலாசத்தில் கைபேசி எண் 7868999794 மற்றும் 9443237648 என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம். வீக்கெண்ட் கிளாஸ், அதாவது ஒர்க் பண்ணிட்டு வரவங்களுக்கு தகுந்த மாதிரி சாட்டர்டே சண்டே அல்லது சண்டே மட்டும், கவர்மெண்ட் ஹாலிடேஸ், இந்த மாதிரி வந்து கிளாஸ் நீங்கள் காமன் சப்ஜெக்ட், ஏன்னா வந்து சப்ஜெக்ட் மட்டுமே நீங்கள் வந்து நம்பிட்டு இருக்காமல் சைக்காலஜி, ஜிகே அண்டு தமிழ் எலிஜிபிலிட்டியும் முயற்சி பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஜெக்ட்டுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிப்பீங்க. சென்ற முறை வந்து இடைநிலை ஆசிரியர் தேர்வு SGT, PTBRT பட்டதாரி ஆசிரியர் தேர்வு எழுதும் பொழுது சில பேர் சப்ஜெக்டில் நல்லா படிச்சிருந்தோம், தமிழ் எலிஜிபிலிட்டியில் ஸ்கோர் பண்ணல. அதனால் வந்து அவங்கள லாஸ்ட்டு போஸ்டிங் போக முடியாத சூழல் ஏற்பட்டது. மீண்டும் அடுத்த தேர்வு எப்போ வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நிலை உள்ளது. அதே போல் சமீபத்தில் நடைபெற்ற TNPSC Group 4 தேர்வில் பார்த்திங்கன்னா தமிழில் தான் ரொம்ப டஃப்பாக கேட்டிருந்தான். ஸோ வந்து தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அலட்சியமாக இருந்துடாதீங்க. தமிழில் தமிழ் தகுதி தேர்வு, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பாஸ் பண்ணால் மட்டும்தான் சப்ஜெக்ட் வேல்யூஷன் பண்ணுவாங்கன்றதை மனதில் கொண்டு அதற்கான பயிற்சியும் முயற்சியும் நீங்கள் எடுங்க. அது யூனிக் அகாடமியில் கிடைக்கும். இங்கே வந்து படிக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணலாம். உங்களுக்கு கிளாஸ் வேணும் அப்படின்னாலும் சரி, ஸ்டடி மெட்டீரியல் வேணாலும் சரி, தொடர்பு கொள்ளலாம். முடிந்த அளவுக்கு கிளாஸ் வரத்துக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு ஷார்ட் டைம் தான் இருக்குது. அதனால் கிளாஸ் வரப்போ அது ஒன்ஸ் கேட்குறப்போ ஈஸியாக உங்களுக்கு நீங்கள் மைண்டில் ஏறும். அங்கே போய் எழுதுகிறப்போ நல்லாயிருக்கும். டெஸ்ட் எல்லாமே இங்கே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போனால் அதே மாதிரி டெஸ்ட் பேட்சும் இருக்குது. உங்களுக்கு எது வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். நன்றி. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். யூனிக் அகாடமியின் சேர்மன் கல்வியாளர் முனைவர் ஜே கோவிந்தராஜ். நன்றி.